நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டுல வந்து நீதிமன்றத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய high court official notification update பத்தி அந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த job பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நான்கு வகையான நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல வந்து typist, reader, cashier, computer operator, judicial post, sweeper, அது மாதிரி சொல்லிட்டு எக்கச்சக்கமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஓ ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி அறுபது பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இது முப்பத்தெட்டு மாவட்டங்கள் வந்திருக்கக்கூடிய முதல் நோட்டிபிகேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான. சோ ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூத்தி அஞ்சு காலி பணியிடங்கள் இருக்குது. அதுல இப்ப முதல் நோட்டிபிகேஷனா நானூத்தி அறுபது பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நான்கு நோட்டிபிகேஷன் தனித்தனியா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. சில போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா எயித்து முடிச்சிருந்தாலே போதும், சில போஸ்டிங் வந்து டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும், சில போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். இதோடைய முழு அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா நான்கு நோட்டிபிகேஷன்ல ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்மளே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய அபிஷியல் வெப்சைட். இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கு வகையான நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நானூத்தி ஐம்பது பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதோட முழு அப்டேட் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தா தான் இருக்கும். ஸோ நீங்க வந்து ஃபுல்லா பார்த்தா மட்டும்தான் இந்த டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவா புரியும். ஃபர்ஸ்ட் நம்ம முதல் நோட்டிபிகேஷன் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்த்துலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முதல் நோட்டிபிகேஷனுடைய அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சரியா இன்னைக்கு தான் நண்பர்களே இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் லாஸ்ட் சப்மிஷன் டேட் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்லைன்ல ஃபீஸ் பேமெண்ட்டுக்கு வந்து ஆறு அஞ்சுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா H T T P S W W dot M H C dot G O V dot in. So இதுதான் வந்து அபிஷியல் வெப்சைட். ஸோ இது வந்து என்னென்ன போஸ்டிங் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் இங்க வந்து நம்ம பார்க்கலாம்.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாக நான்கு வகையான பணிகள் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து சோப்தார் அப்படின்ற ஒரு பணிக்கு வந்து பன்னெண்டு காலி பணியிடங்கள், ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நூத்தி முப்பத்தி ஏழு காலி பணியிடங்கள், ரெசிடென்டல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து எண்பத்தி ஏழு காலி பணியிடங்கள், ரூம் பைக்கு வந்து நான்கு காலி பணியிடங்கள். ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே வந்து ஒரு இருநூத்தி முப்பது காலி பணியிடங்கள் பிளஸ் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. லெவல் ஒன்னுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்கனால மாத சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரை கம்பல்சரியா வந்து ஸ்பெஷல் லோன்ஸும் வந்து கொடுக்க போறாங்க. நண்பர்களே, மிஸ் பண்ணாம நீங்க போய் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான ஏஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ நார்மலா பதினெட்டு வயசு நிரம்புற இருக்கணும். எஸ்சி எஸ்டியா இருந்தீங்க, எம்பிசியா இருந்தீங்க, பிசியா இருந்தீங்க அப்படின்னா அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இது வந்து அதர் கேட்டகரி யூஎஸ் யூசி கேட்டகரியில இருந்தீங்க அப்படின்னா அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இது சர்வீஸ் கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா அப் டு நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரிசர்வேஷன் கேட்டகரி டீட்டெயில்ஸ் வந்து இங்க எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. உடல் ஊனமுற்றோல இருக்கீங்க அப்படின்னா ஸோ அவங்க யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கான அப்டேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன் அதுல வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா எயித்து முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். எட்டாம் வகுப்பு முடிச்சவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நான்கு வகையான பணிகளுக்கு இருநூத்தி முப்பது பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பிசி எம்பிசி கேட்டகரி கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸாமினேஷன் ஃபீஸும் கிடையாது. உடல் ஊனமுற்று இருந்தாலும் சரி உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸாமினேஷன் ஃபீஸும் கிடையாது. உடல் ஊனமுற்றருக்கு நாற்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடும் வந்து கொடுக்கறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எக்ஸாமினேஷன் வந்து எடுக்க போறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நைன்டி மினிட்ஸ் வந்து இருக்க போது அறுபத்தஞ்சு மார்க்குக்கு இருக்க போது பார்ட் ஏல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வந்து இருபத்தஞ்சு மார்க்குக்கு வந்து வைக்க போறாங்க. மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து டென் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பேசிக் நாலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும். ஸோ அதுல வந்து ஃபார்ட்டி மார்க்ஸுக்கு டென் மார்க் வந்து கண்டிப்பா மினிமம் இருக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு சிலபஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம டேரக்டா இரண்டாவது நோட்டிபிகேஷனுக்கு வந்து போயிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷனும் ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அனௌன்ஸ் பண்ணது பண்ணி அப்ளை பண்ண கடைசி தேதி வந்து ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுல கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்பது வகையான பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா Chopdar, office assistant, residential assistant, room boy, sweeper, gardener, waterman, stationery worker and watchman. இந்த ஒன்பது வகையான போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ அபிஷியல் வெப்சைட் டீடைல்ஸ் இருக்குது. ஆன்லைன்ல வந்து எப்படி அப்ளை பண்ணணுமோ அதுக்கு டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்வீப்பருக்கு வந்து எழுபத்தி மூணு காலி பணியிடங்கள், கார்டனருக்கு வந்து இருபத்தி நாலு காலி பணியிடங்கள், வாட்டர்மேனுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள், ஸ்டேஷனரி ஒர்க்கருக்கு வந்து நாற்பத்தி ஒன்பது காலி பணியிடங்கள், வாட்ச்மேனுக்கு வந்து நான்கு காலி பணியிடங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மட்டுமே வந்து இரண்டாவது நோட்டிபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. லெவல் ஒண்ணுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாயிரத்தி எழுநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் அனௌன்ஸ் கம்பல்சரியா வந்து பாத்தீங்கன்னா கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சேம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்ததா பதினெட்டு வயசுல இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா, எம்பிசி இருந்தீங்கன்னா, பிசி இருந்தீங்கன்னா அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும். இதே யூசி கேட்டகரியில இருந்தீங்கன்னா அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். சர்வீஸ் கேண்டிடேட் இருந்தீங்கன்னா அப் டு நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எயித்து முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். So B C M B C you are கேட்டகரிக்கு, ஓசி கேட்டகரிக்கு ஐநூறு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கிடையாது. உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கிடையாது. நாற்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வந்து கொடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் தான் வந்து வைக்க போறாங்க. அறுபத்தஞ்சு மார்க்குக்கு நைன்டி மினிட்ஸ் இருக்கும். பார்ட் ஏ பார்ட் பி வந்து இருக்கும் போது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து இருபத்தஞ்சு மார்க்குக்கு பத்து mark minimum qualify mark. Basic knowledge வந்து பாத்தீங்கன்னா நாற்பது மார்க் மினிமம் குவாலிஃபைங் பத்து மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. எயித்து முடிச்சிருந்தாலே இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். மோட் ஆஃப் செலெக்ஷன் மெத்தட் பாத்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் வைக்க போறாங்க. ஸ்கில் டெஸ்ட், சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், இந்த மூன்றின் அடிப்படையில மட்டும்தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு is to four ரேஷியோல தான் உங்களை வந்து செலக்ட் பண்ணாங்க. அதாவது ஒரு காலி பணியிடங்களுக்கு நான்கு பேரை வந்து செலக்ட் பண்ணி அந்த நான்கு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃப் ஒன் மெம்பர்ஸ்க்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் ஷார்ட் லிஸ்டட் வந்து பாத்தீங்கன்னா போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணிச்சுங்கன்னா நம்ம சேனல்ல வந்து கொடுத்துருக்கோம், நீங்க வந்து பாத்துக்கலாம். அதே மாதிரி இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கேஸ்ட் வைஸும் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா முழு நோட்டிபிகேஷன். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு நோட்டிபிகேஷன் பார்த்ததுக்குரியதுதான் ஃபுல் நோட்டிபிகேஷன் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட முழு அப்டேட் நீங்க படிச்சு பார்த்து அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். அது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் நோட்டிபிகேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மூன்றாவது நோட்டிபிகேஷன், இது வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷனும் வந்து பாத்தீங்கன்னா ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அனௌன்ஸ் பண்ணி ஆறு அஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அஃபீஷியல் வெப்சைட் டீடைல்ஸ் எல்லாமே இங்க இருக்குது. So S C, S T, B C, so general category, womens, அதே மாதிரி உடல் ஊனமுறை யார் வேணாலும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அஃபீஷியல் வெப்சைட் ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நீங்க வந்து படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்கு வகையான பணிகள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா பர்சனல் அசிஸ்டன்ட் ஹானரபிள் ஜட்ஜஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு காலி பணியிடங்கள். இதுக்கு வந்து லெவல் டுவெண்ட்டி டூக்கு அனௌன்ஸ் பண்ண மாத ஸ்டார்டிங் சம்பளமே ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூறு கொடுத்துருங்க. ஸ்பெஷல் அலோன்ஸ் கண்டிப்பா மேனேஜர் வந்து கொடுத்துருவாங்க. Private secretary to the registrar ஜெனரலுக்கு வந்து லெவல் டுவெண்ட்டி டூக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி மாத சம்பளம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூறு கொடுத்துருங்க. ஸ்பெஷல் அலோன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. பர்சனல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து லெவல் சிக்ஸ்டீனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இருநூறு வரை கொடுத்துருக்கீங்க. பதினாலு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க.
பர்சனல் கிளர்க்குக்கு வந்து டெப்டி ரெஜிஸ்டர்ஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. லெவல் டென்னுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இருபதாயிரத்தி அறுநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எழுபத்தஞ்சு தொள்ளாயிரம் கொடுத்துருக்காங்க. டோட்டலா நான்கு காலி பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மூன்று நோட்டிபிகேஷன் ஒட்டு மொத்தமா சேர்த்து நண்பர்களே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அறுநூறு பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. So education qualification eighth, tenth, twelfth, degree முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். மறுபடியும் சொல்றோம், எட்டாம் வகுப்பு முடிச்சாலும் சரி விண்ணப்பிக்கலாம், பத்தாம் வகுப்பு முடிச்சாலும் சரி விண்ணப்பிக்கலாம். பட் இந்த ஜட்ஜுகள் போஸ்ட்டுக்கு மட்டும் வந்து டிகிரி முடிச்சிருந்திருக்கணும் கண்டிப்பாக. ஸோ இதுக்கு மட்டும் இந்த போஸ்டிங் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மேண்டேட்டரி டிகிரி, மற்ற இரண்டு நோட்டிபிகேஷனுக்கும் வந்து தேவையில்லை. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் டிகிரி கண்டிப்பா முடிச்சிருந்திருக்கணும். அது இங்க வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் சரி கண்டிப்பா டைப் ரைட்டிங் வந்து முடிச்சிருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பர்சனல் அசிஸ்டன்ட் ஹானரபிள் ஜட்ஜஸ்க்கும் பிரைவேட் செக்ரட்டரிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இது பர்சனல் அசிஸ்டன்ட் ரிஜிஸ்டருக்கும் பர்சனல் கிளர்க்கு போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டைப் ரைட்டிங் கண்டிப்பா வந்து முடிச்சிருந்திருக்கணும், மேண்டேட்டரியா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து நான்கு போஸ்டிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா சம்பளம் அதிகம்னால எக்ஸாமினேஷன் ஃபீஸும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிசி, எம்பிசி, ஓசி, you are கேட்டகரிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறுவா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பர்சனல் கிளர்க்கு வந்து எட்நூறுவா கொடுத்துருக்காங்க. பர்சனல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த பிரைவேட் செக்ரட்டரிக்கும் பர்சனல் அசிஸ்டன்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸாமினேஷன் ஃபீஸும் கிடையாது. ஸோ என்ன செலெக்ஷன் மெத்தட் பார்த்தீங்கன்னா காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும், ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், வைவா வாய்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். ஸோ அதுக்கான எக்ஸாமினேஷன் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. அது மாதிரி எவ்வளவு மார்க்குக்கு வைக்க போறாங்க அந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஒன் வேணா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை நம்மளே இந்த போஸ்டிங்க்கு படிக்கிறதுக்கே தேவையான மெட்டீரியலும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க கீழே வந்து அட்டுக்கல்ல வந்து கொடுத்துருக்கோம், இதுவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் நண்பிகளும் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரியாக Tamil, maths, science, social, current affairs தனித்தனி மெட்டீரியல் வந்து ப்ரிப்பேர் பண்றோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆப்டிடியூடு டெஸ்ட், அதாவது எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பாத்தீங்கன்னா காமனா மேக்ஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து இருக்கும். இதுல இருபத்தஞ்சுல இருந்து அப் டு முப்பத்தஞ்சு மார்க் வரைக்கும் வந்து கேட்பாங்க. அதுல இந்த இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு ஃபுல் மார்க் நீங்க எடுக்கணும்னா நாங்க கொடுக்குற மெட்டீரியல் வந்து படிச்சாலே போதும், நீங்க எடுத்துடலாம். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கணும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் இருக்கும், பேங்கிங் செக்டரா இருக்கட்டும், S S exam, central government exam, இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் மெட்டீரியல் வந்து ப்ரிப்பேர் பண்றோம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த எல்லா மூன்று இந்த ஐந்து நோட்டிபிகேஷனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கீழே நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க ஓபன் பண்ணி பார்த்து நீங்க செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம டெலிகிராம் குரூப்லயும் நாங்க வந்து அப்லோட் பண்ணிடுறோம், அதுலயும் நீங்க பார்த்து செக் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.